The Capital நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். ஜம்மு காஷ்மீர்ல பல்கம்ல இந்திய சுற்றுலா பயணிகள் மீது தீவிரவாதிகள் நடத்தின தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க தொடங்கியிருக்கு இந்திய அரசாங்கம். நிறைய முக்கியமான தகவல்கள் வெளியாயிருக்கு. அதை பத்தி நம்ம விரிவா பார்க்கலாம். ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பல்கம்ல தீவிரவாதிகள் நடத்தின தாக்குதல் அப்படின்றது ஒவ்வொரு இந்தியர்களுடைய மனசாட்சியும் உலுக்கி இருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதா இருக்கு. அந்த வகையில உடனடியா இந்த சம்பவத்துக்கான நடவடிக்கையை எடுக்கணும் அப்படின்றத அனைத்து தரப்பினருமே வலியுறுத்தி இருந்தாங்க. பிரதமர் நரேந்திர மோடி சவுதி அரேபியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்த போதும் கூட இந்த சம்பவம் நடந்ததை அடுத்து தனது பயணத்தை பாதியிலேயே முடிச்சுக்கிட்டு இந்தியாவுக்கு திரும்பி இருந்தாரு. அது மட்டும் இல்லாம வந்த உடனேயே தொடர்ந்து அடுத்தடுத்த மீட்டிங் அப்படின்றதும் அவர் நடத்தியிருந்தார். டெல்லியில 2 மணி நேரத்திற்கு மேல மத்திய பாதுகாப்பு துறைக்கான அமைச்சரவை கூட்டம் அப்படின்றது பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில நடைபெற்றது. இதுல மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தொடங்கி பல மூத்த அமைச்சர்களும் அதிகாரிகளும் கலந்துகிட்டு இருந்தாங்க. அந்த கூட்டத்துல முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு. அது நேரடியா பாகிஸ்தானுக்கு எதிரான இந்திய அரசாங்கத்துடைய ஒரு அறைகூவலா தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. அதுல மிக மிக முக்கியமானது, சிந்து நதி ஒப்பந்தத்தை நாங்க உடனடியா நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்ற மத்திய அரசுடைய அறிவிப்பு. அது என்ன ஒப்பந்தம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். 1960ல இந்திய பிரதமர் ஜவஹர்லால் நேரு மற்றும் பாகிஸ்தானுடைய பிரதமராக இருந்த முகமது யூனிஸ் கான் ஆகிய 2 பேருக்கு இடையில போடப்பட்டதுதான் இந்த ஒப்பந்தம். அதாவது 1950கள்ல தொடர்ச்சியா pakistan இந்தியா மீது தாக்குதல் நடத்திட்டே வந்த சூழல்ல பாகிஸ்தானுக்கு தக்க பாடத்தை புகட்டணும் அப்படின்றதுக்காக இந்தியாவிலிருந்து pakistan வழியா பாயக்கூடிய மிக முக்கியமான சிந்து நதியுடைய கிளை நதிகளா இருக்கக்கூடிய 6 நதிகளுடைய நதி நீரை பாகிஸ்தானுக்கு போக விடாம இந்தியா தடுக்கிறாங்க. இதை சரி செய்யணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒப்பந்தம் அப்படின்றது யுனைடெட் நேஷனால முன்னெடுக்கப்பட்டு மேற்கொள்ளப்பட்டது. அந்த வகையில சிந்து நதியுடைய 6 கிளை நதிகள் சிந்து, ஜீலம், செனோப், பியாஸ், சத்லஜ், ராவி. இதுல சிந்து, ஜீலம், செனோப்ப பாகிஸ்தானும், பியாஸ், சத்லஜ், ராவி இந்த 3 நதிகளை இந்தியாவும் முழுமையா உரிமை கொண்டாடலாம் அப்படின்ற முடிவு அப்படின்றது எட்டப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாம இந்த நதிகள்ல இருந்து பாயக்கூடிய மொத்த தண்ணீர்ல 80% பாகிஸ்தானும் 20% இந்தியாவும் பயன்படுத்தலாம் அப்படின்ற விஷயம் மேற்கொள்ளப்பட்டது. இது பெரிய அளவுல பாகிஸ்தானுக்கு ஆதரவான ஒரு விஷயமா இருந்தாலும் கூட மனிதாபிமான அடிப்படை நிறைய காரணங்களுக்காக இந்தியா அதை இத்தனை வருஷமும் சகிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கடந்த 2000ஆவது ஆண்டு, 2020ஆம் ஆண்டு அப்படின்னு பல காலகட்டங்கள்ல இந்த நதியில முக்கியமான நீர்மின் திட்டம் மாதிரியான திட்டங்களை மேற்கொள்ளணும்னு இந்தியா முயற்சித்த போதெல்லாம் அதுக்கு முட்டுக்கட்டையா தான் இருந்திருக்கிறாங்க pakistan.
இந்த நதி ஒப்பந்தத்தை பொறுத்த வரைக்கும் இரிகேஷன், மின்சாரம் தயாரிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை இந்தியா மேற்கொள்றதுக்கு அனுமதி இருக்கு. ஆனாலும் தொடர்ச்சியா குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க pakistan. இப்போ இந்த ஒப்பந்தத்தை தான் முழுமையா நிறுத்தி வைக்கிறோம், இனி இந்த ஒப்பந்தத்தின்படி நாங்கள் செயல்பட மாட்டோம் அப்படின்றத அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது இனி பாகிஸ்தானுக்கு இந்தியா ஒரு சொட்டு நீர் கூட தராது அப்படின்றதுதான் இதில் பொருள்படக்கூடிய விஷயமா இருக்கு. நிச்சயமா pakistan இதுக்காக ஐக்கிய நாடுகள் சபைக்கு போவாங்க. பட் ஆனா அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். இந்த தாக்குதலுக்கு உடனடியான பதில் அப்படின்றத pakistan தரப்புல இருந்து கொடுத்தே ஆகணும் அப்படின்றதுக்கான மிகப்பெரிய அழுத்தம் இந்த ஒப்பந்தத்தை நிறுத்தி வைக்கிறதன் மூலியமா உலக நாடுகள் மத்தியில pakistan மீது ஏற்றி இருக்கு இந்தியா. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இந்த தாக்குதலுக்கு அமெரிக்கா, ரஷ்யா, பிரிட்டன், இத்தாலி அப்படின்னு அத்தனை உலக நாடுகள் தலைவர்களும் இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவித்ததோட இந்த தீவிரவாத செயலுக்கு கடுமையான கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அந்த வகையில இந்த முடிவு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்ததா அட்டாரி பார்டர், இன்னும் சொல்ல போனா வாகா பார்டர்னு சொன்னா நிறைய பேருக்கு தெரியும். அதுதான் இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையிலான கொஞ்சம் கொஞ்சம் இருக்கக்கூடிய நட்புறவுக்கு சாட்சியா இருக்கக்கூடிய மிக முக்கியமான இடம். தொலைக்காட்சிகளை நிறைய பேர் பார்த்திருப்போம். மிடுக்கா இரண்டு தரப்பிலிருந்தும் அந்த ராணுவ வீரர்கள் அணிவகுத்து வந்து அந்த கொடியிறக்கம் செய்யக்கூடிய, மரியாதை செய்யக்கூடிய நிகழ்ச்சியெல்லாம் நடக்கும். இப்போ அந்த அட்டாரி பார்டரை சீல் வைப்பதாக இந்தியா அறிவிச்சிருக்கு. அதாவது இந்தியா pakistan இடையிலான அந்த நட்புறவு கொஞ்சம் கொஞ்சம் இருந்ததும் முழுமையா அற்று போய்விட்டது அப்படின்றத பறைசாற்றக்கூடிய விஷயம்தான் மத்திய அரசு எடுத்திருக்கக்கூடிய இந்த மிக முக்கியமான முடிவு. இனி அந்த பார்டர் வழியா எந்த விதமான பரிமாற்றமும் இருக்காது. ஏன்னா ஒரு குடியரசு தினம் வருது, சுதந்திர தினம் வருது, இல்லை முக்கியமான பண்டிகைகள் வருதுன்னா இனிப்புகள் எல்லாம் பகிரப்படும். ஆனா அது மாதிரியான எந்த சம்பவங்களும் இனி நடக்காது அப்படின்றத இதன் மூலியமா இந்தியா உறுதிப்படுத்தியிருக்கு. அடுத்தது மிக முக்கியமானது, சார்க் நாடுகளுடைய ஒப்பந்தத்தின்படி சார்க் நாடுகளுக்கு கீழே இருக்கக்கூடிய India, Bangladesh, Maldives, Bhutan, Nepal, pakistan, Sri Lanka இந்த நாடுகளை சேர்ந்த கிட்டத்தட்ட ஒரு 19 கேட்டகரி, ஒரு சிஎம்மா இருக்கலாம், இல்ல ஒரு ஸ்பீக்கரா இருக்கலாம், உச்சநீதிமன்றத்துடைய ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதியா இருக்கலாம், இல்ல இப்ப சிட்டிங்ல இருக்கக்கூடிய நீதிபதியா இருக்கலாம், கவர்னர்ஸ், இப்படின்னு நிறைய கேட்டகரியில இருக்கக்கூடியவங்களுக்கு இந்தியாவுக்கு வருவதற்கான, அதாவது இந்த சார்க் நாடுகளுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் போய்க்கிறதுக்கான விசா ஃப்ரீ, டிப்ளமேட் விசா அப்படின்னு கூட நம்ம அதை புரிஞ்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப எளிமையா சொல்றதுக்காக. அப்படி இந்த சார்க் நாடுகளுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு பாகிஸ்தானியர்களுக்கு இந்தியா இதுவரை ஏதேனும் விசா கொடுக்கப்பட்டிருந்தது என்றால் அந்த விசா முழுமையாக ரத்து செய்யப்படுகிறது அப்படின்ற அறிவிப்பும் வந்திருக்கு. இப்போ பாகிஸ்தான்காரர்கள் இந்தியாவில் யாராவது இருந்தாங்க அப்படின்னா உடனடியாக, அதாவது மே 1ஆம் தேதிக்குள்ள அவங்க இந்தியாவை விட்டு வெளியேறணும். ஒரு வார காலம்தான் அவகாசம், உங்க நாட்டுக்கு போயிடுங்க அப்படின்ற அறிவிப்பை இந்திய அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறாங்க.
இதுக்கு கீழேயே SVES அப்படின்ற ஒரு விசா முறையும் இருக்கு. அந்த விசா முறையில் கொடுக்கப்பட்ட விசாக்களும் முழுமையா ரத்து செய்யப்படுது அப்படின்ற அறிவிப்பும் கொடுக்கப்பட்டு விட்டது. அதாவது இனி பாகிஸ்தான்காரர்கள் இந்த சார்க் விசாவை பயன்படுத்தி யாரும் இந்தியாவுக்குள்ள வர முடியாது அப்படின்றத ரொம்ப அழுத்தமா சொல்லியிருக்கு மத்திய அரசாங்கம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ராஜாங்க ரீதியிலான உறவுகளை துண்டிக்கக்கூடிய இடத்துக்கும் மத்திய அரசாங்கம் நகர்ந்திருக்கு அப்படின்றத இன்னொரு மிக முக்கியமான அறிவிப்பின் மூலியமா பார்க்க வேண்டியதா இருக்கு. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஹை கமிஷன்ஸ்ல இருக்கக்கூடிய பாதுகாப்பு ஆலோசகர்கள், அதாவது பாகிஸ்தானுக்கான பாதுகாப்பு ஆலோசகர்கள் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க அடுத்த 48 மணி நேரத்துல இந்தியாவை விட்டு வெளியேறணும் அப்படின்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய இந்திய ஹை கமிஷன்ஸ்ல இப்படியான அதிகாரிகள் இருந்தாங்கன்னா அவங்க மீண்டும் இந்தியாவுக்கே திரும்ப வரணும் அப்படின்ற உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ஹை கமிஷன்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த அதிகாரிகள் மட்டத்தில் இருக்கக்கூடிய எண்ணிக்கை 55ல இருந்து 30ஆ குறைக்கப்பட்டிருக்கு. பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய இந்திய தூதரகத்தில் இருக்கக்கூடிய இந்தியர்களுடைய அதிகாரிகளுடைய எண்ணிக்கையும் 30ஆ தான் இனி இருக்கும். அதாவது முற்றிலுமா நிறுத்தல, கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கிறாங்க அப்படின்ற மிக முக்கியமான செய்தி இந்த அறிவிப்பின் மூலியமா கொடுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் முக்கியமானதுதான். ஆனா இதை விட மிக முக்கியமானது, எல்லை பகுதிகளில் முப்படையைச் சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் முழு அளவுல தயார் நிலையில இருக்கணும் அப்படின்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அதாவது எல்லாத்துக்கும் தயாரா இருங்க, அத்தனை ஃபோர்ஸும் பார்டருக்கு போங்க அப்படின்றதுதான் இந்த உத்தரவோட மிக முக்கியமான விஷயம். ஏன்னா நிச்சயமா pakistan இதுக்கு ஏதாவது எதிர்வினை ஆற்றுவாங்க, எல்லைகள்ல நிறைய சிக்கல்கள் வரலாம், பிரச்சனைகள் வரலாம், போர் மூழலாம், எது வேணாலும் நடக்கலாம். ஆனா அதுக்கு தயாராகி இருக்கிறது இந்திய அரசாங்கம் அப்படின்றதுதான். மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தலைமையில அனைத்து கட்சி கூட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. இப்ப என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கோ அது அனைத்து கட்சிகள்கிட்டையும் மத்திய அரசாங்கம் வெளிப்படையா சொல்ல போறாங்க. அடுத்து என்னென்னலாம் பண்ண போறாங்க அப்படின்றதுக்கான பிரீஃபிங்கும் நடக்க போகுது. ரொம்ப ரொம்ப குரூஷியலான நாட்கள்ல நம்ம நெருங்கிக்கிட்டு இருக்கோம். இன்னும் வரக்கூடிய ஒவ்வொரு மணி நேரமும் மிக முக்கியமான நடவடிக்கைகள் அப்படின்றது இரண்டு தரப்பிலிருந்துமே எதிர்பார்க்கப்படுது. உலக நாடுகள் இந்த இந்தியா எடுத்திருக்கக்கூடிய அதிரடி நடவடிக்கைகளுக்கு எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்க அப்படின்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏற்கனவே உலகத்தோட பல பகுதிகளில் போர் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல ஆசியாவுடைய மிகப்பெரிய ஜாம்பவானா இருக்கக்கூடிய, மிகப்பெரிய வலிமை வாய்ந்த நாடா இருக்கக்கூடிய இந்தியா ஒரு போரில் இறங்குது அப்படின்னா அது உலகத்தை ஸ்தம்பிக்க வைக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம். ஆனா கிட்டத்தட்ட இப்ப நடக்கக்கூடிய விஷயங்கள் pakistan இதுல எப்படி எதிர்வினையாற்றாங்கன்றதை பொறுத்து தான் இந்தியாவுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை இருக்கும் அப்படின்றதுனால அடுத்த வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் ரொம்ப முக்கியமானது. அது எல்லாத்தையுமே நம்ம தொடர்ச்சியா The Capital சேனல்ல அடுத்தடுத்த வீடியோக்கெல்லாம் பார்க்கலாம். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.
The Capital சேனலை நிறைய பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ இந்த செய்தி அப்படின்றது கேபினெட் முடிஞ்ச உடனேயே இதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி வித்தின் ஹவர்க்குள்ளே நான் இதை தயார் பண்ணியிருக்கிறேன். மற்ற ஊடகங்களில் இந்த அளவுக்கு டீட்டெயில்டாக கொடுக்கறதுக்கு இன்னும் நேரமாகலாம். ஆனால் தமிழ் மக்கள்கிட்ட ரொம்ப எளிமையான முறையில் இந்த தகவல்கள் ஒவ்வொன்றும் போய் சேரணும் அப்படின்றதுக்காக தான் டெல்லியிலிருந்து முதல் தமிழ் யூடியூப் சேனலாக இதை நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இதுக்கு எனக்கு எந்த வேற சோர்ஸ் எதுவுமே கிடையாது. என்னுடைய பாக்கெட்லேருந்து வரக்கூடிய சொற்ப வருமானத்தை வச்சு தான் ரன் பண்ணிட்டு இருக்கிறேன். இதுக்கு நான் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கறது உங்களுடைய ஆதரவை மட்டும்தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு இந்த வீடியோஸை கொண்டு போய் சேருங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இன்னும் அதிக அளவில் ஆதரவை கொடுங்க. நன்றி.